அருமையானவர்களே, கஷ்டம் வரும்போது நம்ம கேட்க வேண்டிய கேள்வினா என்ன அப்படின்னா, ஆண்டவரே, இந்த- இந்த கஷ்டத்துல நான் என்னத்தை கற்றுக்கொள்ளலாம்? பிசினஸ்ல லாஸ் ஆயிடுச்சு, இந்த பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு, அவங்களால இவங்களால அவங்களால இவங்களால அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறத விட, நான் இதுல இருந்து என்னத்தை கற்றுக்கொள்ள போறேன், இதுல இருந்து மீண்டு நான் எப்படி வரப்போறேன், அடுத்த ப்ராஜெக்ட்ல அடுத்ததுல ஸ்டெப் நான் எடுக்கும்போது நான் கற்றுக்கொண்ட காரியத்தை எப்படி வாழ்க்கையில பயன்படுத்த போறேன் அப்படின்னு நம்ம நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னோம்னா நிச்சயமாக நம்ம வளர முடியும். இதுல ஆண்டவர் எனக்கு என்னத்தை சொல்ல சொல்லித்தர போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் உங்களுக்கெல்லாம் ஒரு தெரிஞ்ச கதை தான். ஆஹ் சாது சுந்தர் சிங் அவரு கண்ட ஒரு கனவு. அவர் ஒரு நாள் ஒரு கனவு கண்டாராம். அந்த கனவுல ஒரு ஒரு ஆஹ் கடற்கரையில ரெண்டு பாதப்படிகள் இருக்கு, அது பக்கத்துல இன்னொரு ரெண்டு பாதப்படிகள் இருக்கு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோட எப்போதுமே வருவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு பாதப்படி மட்டும் தான் இருக்கு. அப்ப அவர் கேட்கிறாரு, சாது சுந்தர் சுந்தர் சிங் கேட்டாராம், இப்ப ஒரு பாதப்படி தான் இருக்கு, நீங்க என்ன என்ன விட்டுட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்டாராம். அப்ப ஆண்டவர் சொன்னாராம், உன்னை நான் தாங்கி நான் தூக்கிட்டு போறேன், அது என்னுடைய பாதப்படிகள் அப்படின்னு சொன்னாராம். இது சாது சுந்தர் சிங்க்கு வந்த ஒரு கனவு, ஒரு பெரிய ஆம், தேவனுடைய மனிதன். நாம சில வேளை பா- பார்ப்போம், நம்முடைய கண்ணோட்டத்தை மாத்தணும். இந்த ஒரு பாதப்படி வந்து அஹ், நம்முடைய பாதப்படி இல்ல, ஆண்டவர் என்னை தூக்கி சுமந்துக்கிட்டு போறாரு, அவருடைய கரத்தில் நான் இருக்கிறேன் அப்படிங்கிற கண்ணோட்டம் நமக்கு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம்.